Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி முட்டைகோஸ் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக் முட்டைகோஸ் பக்கோடா பண்ணிடலாம். முட்டைகோஸை வந்து ஸ்லைஸாக நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டைகோஸை இதே மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தல் தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய் இப்படி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக ஒன்று இப்படி ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒன்று போல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க, தண்ணி ஊற்றாமல். இப்போ இதில் தண்ணி தெளித்து தெளித்து ஆட் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் உதிரியாகவே நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றுனோன்னா நமக்கு அதுக்கு கட்டியாயிரும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா நமக்கு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி நீங்கள் பிசைஞ்சானா அது ஜவ்வு மாதிரி ஆயிரும். இதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. கோஸை நம்ம தண்ணியில் கழுவி போட்டோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். தண்ணியை வந்து ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். இதே மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வச்சு பக்கோடா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நமக்கு நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை கொஞ்சம் உதிரியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது சூப்பராக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் லைட்டாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக ப்ரௌனிஷ் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துருங்க. அடுத்தது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
இதே மாதிரி கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. டீ கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி முட்டைகோஸ் வச்சு நீங்கள் பக்கோடா மேக் பண்ணி சாப்பிடுங்க. இந்த கேபேஜ் பக்கோடா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.